பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சிவபெருமான் எந்நாட்டவர்க்கும் இறைவன், தென்னாட்டவருக்கு சிவனே அப்படின்னு நாம் அன்புடன் அழைக்கக்கூடிய எம்பெருமான் சிவனை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவன் அன்றி ஓர் அணுவும் அசையாது, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவன் தாள் பணிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கும் நீக்கமர நிறைந்தவன் எம்பெருமான். இந்து மதத்தில் இறைவனை வழிபடக்கூடிய முறைகள் ஆதிசங்கர பகவத்பாதால் 6 வகைகளாக பிரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. சைவம், வைணவம், சாக்தம், காணாபத்தியம், கௌமாரம், சௌரம் சொல்லுவாங்க. இதில் சிவபெருமானே முழு முதல் கடவுள், சிவனே எங்களுக்கு கதி அப்படின்னு வணங்கக்கூடியவர்களை சைவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். சிவபெருமானை வணங்கும் பொழுது, எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் இறைவனை வணங்கும் பொழுது மிக பழமையான சிவ ஆலயங்களுக்கு போய் நம்ம வணங்குவோம். அதுவும் பாடல் பெற்ற ஸ்தலமா இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. இறைவன் ஜோதி ரூபமாக தன்னை வெளிப்படுத்தி கொண்ட இடங்களாக 12 இடங்களை முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அவற்றிற்கு ஜோதிர்லிங்கம் அப்படின்னு பேரு. இறைவன் ஆருத்ரா நட்சத்திரம் அன்று, திருவாதிரை நட்சத்திரம் அன்று தன்னை ஜோதி ரூபமாக ஒளி பிழம்பாக வெளிப்படுத்தினாரு. அந்த இடங்கள் அத்தனையும் ஜோதிர்லிங்கங்களா இருக்கு, அவை மிகவும் விசேஷமானவை அப்படின்னு சொல்றாங்க. இறைவன் எல்லா இடத்திலும் நிறைந்திருந்தாலும் இந்த ஜோதி வடிவமாக இருக்கக்கூடிய இடங்கள் விசேஷமானது, சிறப்பானது அப்படின்னு சொல்லி நம்முடைய கந்த புராணமும் சொல்லுது. அப்போ அந்த ஜோதிர்லிங்கங்கள் எத்தனை அப்படின்னா இந்தியா முழுக்க ஜோதிர்லிங்கங்கள் 12 ஜோதிர்லிங்கங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 12 ஜோதிர்லிங்கங்கள் என்னென்ன, எங்க இருக்கு அப்படின்னா, முதல் ஜோதிர்லிங்கம் குஜராத்தில் இருக்கக்கூடிய somnath jyotirlinga. இரண்டாவது ஜோதிர்லிங்கம் ஆந்திரா பக்கத்துல ஸ்ரீசைலம், அங்க இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனர் இரண்டாவது ஜோதிர்லிங்க திருக்கோயில். அப்போ மூன்றாவது ஜோதிர்லிங்கம் உஜ்ஜைன்ல இருக்கக்கூடிய மகா காளேஸ்வர். நான்காவது ஜோதிர்லிங்கம் ஓம்காரேஸ்வர். ஐந்தாவது கேதாரத்தில் இருக்கக்கூடிய கேதார்நாத் அப்படி சொல்றோம் இல்லைங்களா, அது. ஆறாவது ஜோதிர்லிங்கம் பீமா, புனேல இருக்கக்கூடிய பீமா சங்கர். ஏழாவது ஜோதிர்லிங்கம் வாரணாசியில் இருக்கக்கூடிய விஸ்வநாதர். எட்டாவது ஜோதிடலிங்கம் கௌதமி நதிக்கரையில் இருக்கக்கூடிய திரியம்பகேஸ்வர். ஒன்பதாவது ஜோதிர்லிங்கம் வைத்தியநாத், இதை நார்த்தில் வந்து வைத்தியநாத் அப்படி சொல்லுவாங்க. 10வது ஜோதிர்லிங்கம் குஜராத்திலிருந்து துவாரகா போகிற வழியில் நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம். 11வது ஜோதிர்லிங்கம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம். 12வது ஜோதிர்லிங்கம் குசேஸ்வர்.
இப்போ இந்த 12 ஜோதிர்லிங்கங்களையும் தரிசிப்பது வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசனம் செய்வது மிகவும் விசேஷம். அதுவும் சிவனடியார்களுக்கு மட்டும் இல்லைங்க, சைவத்தை வணங்குபவர்கள் மட்டுமே இல்லை, நம் அனைவருக்கும் என இறைவன் ஒளி ரூபமாக காட்சி கொடுத்த இடங்கள். அப்போ ஒளின்றது அனைவருக்குமானது. எப்படி சூரியனும் சந்திரனும் அனைவருக்குமானதோ அதே போல ஒளியும் அனைவருக்குமானது. எம்பெருமான் சிவபெருமானும் அனைவருக்குமான இறைவன். அப்போ இவரை ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய இடங்களில் தரிசனம் செய்வது மிகவும் நமக்கு புண்ணியம், நமக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை தரக்கூடியது. இந்த 12 ஜோதிர்லிங்கங்களை பற்றி ஒவ்வொரு ஜோதிர்லிங்கம் எங்க இருக்கு, அந்த ஜோதிர்லிங்கத்தை நான் தரிசிப்பதால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு லிங்கமாக பார்த்துட்டு வரலாம். முதல் ஜோதிர்லிங்கம், இந்த 12 ஜோதிர்லிங்கங்கள்ல முதல் ஜோதிர்லிங்கம் குஜராத் அருகில் இருக்கக்கூடிய somnath jyotirlinga. அதை பற்றி பார்ப்போம். இந்த ஜோதிர்லிங்கம் முதன்மையாக இருக்கக்கூடிய somnath jyotirlinga வணங்குபவர்களுக்கு, அந்த இடத்தை தரிசனம் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் உண்டு அப்படின்னு சிவபுராணம் சொல்லுது. இந்த 12 ஜோதிர்லிங்கங்களை கண்ணால் பார்ப்பதும் கையால் தொடுவதும் மிகப்பெரிய பலனை தரும் அப்படின்னு சிவபுராணம் நம்மளுக்கு சொல்லுது. எல்லா ஜோதிர்லிங்கத்தையும் நம்மளால தொட முடியவில்லை என்றாலும் சில ஜோதிர்லிங்கங்களை நம்மளால தொட முடியும். இந்த முதலாவதாக இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்கத்தை வணங்கினால் நமக்கு நாள்பட்ட நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது குணமாவதற்கான வாய்ப்பு அதிகம் சொல்றாங்க. ஏன்னா நம்மள எல்லோருக்குமே தெரியும், சந்திரன் அவருக்கு 27 மனைவிகள். தட்ச பிரஜாபதியின் 27 மகள்களை அவர் திருமணம் செஞ்சுக்கிறாரு. அவங்க தான் 27 நட்சத்திர பெண்கள். அவர் 27 நட்சத்திரங்களை திருமணம் செய்து கொண்டாலும் ரோகிணி நட்சத்திரத்தின் மேல மட்டும் அவருக்கு மிகப்பெரிய அன்பு, காதல். அதனால மற்ற மனைவிகளிடம் காண்பிக்கக்கூடிய அன்பை விட ரோகிணி நட்சத்திரத்தின் மேல அவருக்கு மிகுந்த அன்பு இருக்கிறதுனால அவருடைய மாமனார் ரோகிணி நட்சத்திரத்தின் அப்பா அவருக்கு ஒரு சாபம் கொடுத்துட்றாரு சந்திரனுக்கு. நீ இவ்வளவு அழகா இருக்கிறதுனால தானே என்னுடைய எல்லா பெண்களையும் நீ உதாசீனப்படுத்துற, ஒரே பெண் மேல மட்டும் நீ மோகம் கொண்டிருக்கிறாய், அதனால உன்னுடைய அழகு இன்றிலிருந்து குறையட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ சந்திரனும் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சிக்கிட்டே வர்றாரு, தேஞ்சிக்கிட்டே வந்து தன்னுடைய அழகும் பொலிவும் குறைஞ்சிக்கிட்டே போறதை கண்டு மிகவும் மனசு வருந்துறாரு. அப்போ ஒரு கட்டத்துல எல்லாமே போன பிறகு, அழகு போன பிறகு இறைவனே அப்படின்னு நினைச்சு தியானம் செய்கிறார். அப்போ அவர் ஒவ்வொரு இடமாக தியானம் செய்து வரும்பொழுது இந்த பிரபாசப்பட்டினம் சொல்லக்கூடிய இப்போ somnath கோவில் இருக்கக்கூடிய இடத்துல அவர் தியானம் செய்யும் பொழுது, தவம் இருக்கும் பொழுது இறைவன் அவரை ஆட்கொண்டார். அவருடைய நோய் நீங்க பெற்றது. அவர் இழந்த பொலிவும் அழகும் ஆரோக்கியமும் அவருக்கு மீண்டும் கிடைத்தது. அதனால அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சந்திரன் ஒரு கோவில் கட்டினாரு சிவபெருமானுக்காக. அதுதான் இந்த somnath கோவில் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அப்ப அதனால தான் பாருங்களேன், somnath, சோமன் அப்படின்னு சொல்லுவாங்க சந்திரனை சொல்லும் பொழுது. நாத் அப்படின்னாலே தலைவன் அப்படின்னு வந்துடும். அப்போ சந்திரனுக்கு தலைவன் அப்படின்ற அர்த்தம் வரக்கூடிய முறையில் somnath அப்படின்ற ஒரு இறைவன் வாழ்ந்து கொண்டிருக்கிற அற்புதமான இடம்தான் குஜராத்தில் இருக்கக்கூடிய somnath jyotirlinga. அரபிக்கடல் ஓரம் மிக அற்புதமான கட்டிட வேலைப்பாடு. போனவங்களுக்கு தெரியும் என்ன அழகான ஒரு கோவில் அப்படின்னு நம்ம எல்லோருமே ஆச்சரியப்படத்தக்க வகையில் இருக்கக்கூடிய கட்டட அமைப்பு. நாம் சிலருக்கு சொல்லும் பொழுது நிறைய முயற்சி பண்ணாமல் டல்லாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாம் சொல்லுவோம், கஜினி முகமது மாதிரி மீண்டும் மீண்டும் போராடின அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் பாருங்களேன், எங்கிருந்தோ வந்த ஒருவர் நம் நாட்டு பொக்கிஷங்களை கொள்ளையடிக்கிறதுக்காக 17 முறை முயற்சி செஞ்சவரை நம்ம பாராட்டுறோம். ஆனால் அவருடைய முயற்சியை ஒவ்வொரு முறையும் நம்ம இந்தியர்கள் ஏதோ ஒரு முறையில் அவரிடமிருந்து அந்த கோவிலையும் பாதுகாத்துறாங்க. இங்கு இருந்து இந்த somnath கோவில்ல இருந்து கொண்டு போன மிக அதிகமான பொக்கிஷங்கள் ஆப்கானிஸ்தான்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த கோவில் சந்திர பகவானால் தங்கத்தால் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குங்க. அதன் பிறகு ராவணன் வெள்ளியால கட்டினாரு, கிருஷ்ண பரமாத்மா கூட இந்த கோவிலில் சந்தனத்தை செஞ்சிருக்காரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு சந்திரன் தங்கத்தால் கட்டிய ஒரு கோவில் அதன் பிறகு எத்தனையோ நூற்றாண்டுகளாக அழிஞ்சு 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 மீண்டும் கட்டி மீண்டும் புனரமைப்பு செய்து இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு மீண்டும் ஒரு முறை கட்டி வச்சிருக்கிற கோவில் தான் இப்போ நாம பார்த்துட்டு இருக்கிற அற்புதமான somnath கோவில். மாலை நேரத்துல இங்க நடக்கக்கூடிய பூஜை முறைகள் மிகவும் அற்புதமா இருக்கும். சவுண்ட் லைட் ஷோலாம் நடக்கும். அதுலயும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான சிவபெருமானுடைய பெயர் பொறித்த அந்த லைட்லலாம் வரும்பொழுது நம்மை அறியாமல் நமக்குள் இருக்கக்கூடிய பக்தி வெளிப்படக்கூடிய மிக அற்புதமான இடம் somnath. கட்டிட அமைப்பாக இருக்கட்டும், அந்த கோவில் இருக்கக்கூடிய இடம் கடலை ஒட்டி அரபிக்கடல் ஓரம் இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், அங்கு நடக்கக்கூடிய ஆரத்தி முறைகள், பூஜை முறைகள் எல்லாமே நம்மை நாம் இங்கே தான் இருக்கிறோமா அப்படின்னு யோசிக்க வைக்கும் அளவுக்கு இருக்கக்கூடிய அற்புதமான கோவில் தான் ஜோதிர்லிங்கங்களில் முதல் ஜோதிர்லிங்கமாக இருக்கக்கூடிய somnath கோவில். இந்த கோவிலுக்கு நாம் செல்வதன் மூலமாக இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு என்ன சௌகரியம் தேவையோ, என்ன ஐஸ்வர்யம் தேவையோ அனைத்தையும் இறைவன் தருவார் அப்படின்னு நம்புறாங்க. அதுதான் சிவபுராணமும் சொல்லுது. இந்த உலகத்திற்கு தேவையானதையும் மேல் உலகத்திற்கு பர உலகத்திற்கு தேவையான முக்தியையும் தரக்கூடியது somnath திருக்கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருக்கோவில் எல்லா இறைவனும் சிவலிங்கத்தில் உறைந்திருப்பது போலவே பார்க்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய வித்தியாசம் இல்லாமல் இருந்தாலும் எல்லா கோவிலையும் சிவலிங்கம் இருக்கு, ஜோதிர்லிங்கங்கள்லயும் சிவலிங்கம் தான் இருக்கு அப்படின்னு நாம் நினைத்தாலும் ஒளி ரூபமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற காட்சி கொடுத்த எம்பெருமான் அதிலேயே உறைந்திருப்பதால் மிகவும் விசேஷமாக பார்க்கக்கூடிய இடங்கள் தான் இந்த 12 ஜோதிர்லிங்கங்களும். நம்முடைய அனைத்து விதமான பாவங்களையும் கலைக்கக்கூடிய ஒரு குளம் இருக்கு, தீர்த்த குளம். அந்த குளத்திற்கு சந்திர குண்டம் அப்படின்னு பேரு. ஏன்னா சந்திரனின் பாவம் தீர்த்த குளம் அப்படின்றதுனாலையும் குளத்திற்கு சந்திர குண்டம் அப்படின்னு பேர் இருக்கு. இந்த பிரபாசப்பட்டினம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த somnath jyotirlinga அரபிக்கடல் ஓரமாக இருக்கக்கூடிய இடம். இது முன்னால 3 நதிகள் சங்கமித்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. கபில தீர்த்தம், சரஸ்வதி, ஹிரா ஒரு நதி, இதெல்லாம் இந்த 3 நதிகளும் இங்கு ஒரு சேர சங்கமித்ததனால் இதற்கு திரிவேணி சங்கம் அப்படின்னு ஒரு பெயரும் இருந்ததாகவும் சொல்லுவாங்க. ஆனாலும் மிக அற்புதமான ஒரு இடம். ரொம்ப நாளாக நோயில் இருக்கிறவர்களும் இல்லை என்னன்னே தெரியல, காரணமே தெரியல, நான் ஒல்லியாயிட்டே இருக்கேன், அழகு குறைஞ்சிட்டே இருக்கு, ஏதோ ஒரு நோய் என்னை பீடித்திருக்கிறது, காரணம் தெரியவில்லை, இல்லை நான் ரொம்ப நாளாக ஒரு நோயிலேயே படுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் அவர்கள் நிச்சயம் சென்று வணங்க வேண்டிய இடம் somnath jyotirlinga. இரண்டாவது ஜோதிர்லிங்கம் மக்கள் செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான ஜோதிர்லிங்கத்தை பற்றி அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அற்புதமான இந்த வாய்ப்பை தந்தருளி இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.